மாலைத்தீவுகளுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று காலை நாடு திரும்பினார். பின்னர் நாமல் ராஜபக்ச இன்று பிற்பகல் நகர்த்தல் பத்திரம் ஊடாக ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் நேற்று பிடியாணை பிறப்பித்திருந்தது. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவுக்கு விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2017ஆம் ஆண்டு இடம்பெற்ற எதிர்ப்பு நடவடிக்கை தொடர்பான வழக்கில் 35வது பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ள நாமல் ராஜபக்ச நேற்று நடைபெற்ற விசாரணைகளில் ஆஜராகாமையினால் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சட்டவிரோத ஒன்று கூடல், நீதிமன்ற உத்தரவினை மீறியமை, 3 ஜீப் வண்டிகளுக்கு சேதம் விளைவித்தமை, கடமைகளுக்கு இடையூறு விளைவித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து நாமல் ராஜபக்சவை முன்பிணையில் விடுவிப்பதற்கு ஹம்பாந்தோட்டை நீதவான் ஓஷத மிஹார மகாராட்சி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு அடுத்த ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
අපි සියලු දෙනාම නීතියට අවනත විය යුතුයි.
அனைத்து மக்களும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும்.
ඉතින් ඒ අනුව එන්න පුළුවන් පළවෙනි අවස්ථාවේ ඇවිල්ලා ඒ කාරණේ නිවැරදි කරන්න.
அதனால் முதலாவதாக வந்து அது தொடர்பில் தெளிவுபடுத்தினேன்.
දැන් ඔබතුමා දැනුවත්වද ගියේ මෙහෙම නඩුවක් තියෙනවා කියලා දැන දැනම විදේශගත වුණාද?
නෑ, ඉතින් මේ රටේ සමහර ඇමතිවරුන්ට කවිත් වරදිනවනේ අවුරුදු ගාණක් උගන්වන්න ගිහිල්ලා.
இந்த நாட்டின் சில அமைச்சர்கள் பல வருடங்களாக கற்பித்த பிறகும் கூட கவிதைகளை மறந்து விடுகிறார்கள்.
ඉතින් අපිට දවසක් දෙකක් පටලවෙනකොට ප්‍රශ්නයක් වෙන්නේ නෑ.
ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் தாமதப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை.
මට කනගාටු එක නෙවෙයි. අපි හැමෝම JVP එකත් එක්ක තමයි දැන් උද්ඝෝෂණය කරේ අම්බන්තොට වරාය බේරගන්න.
எனக்கு அதுவல்ல கவலை. நாங்கள் இன்னும் நீதிமன்றத்திற்கு செல்கிறோம்.
අපි නම් තාම උසාවිය එනවා. ඒ අය නම් දැන් බලයට ඇවිල්ලා.
அவர்கள் தற்போது ஆட்சியில் உள்ளனர்.
හැබැයි ඉතින් ඒ වරාය තාම ඒ විදිහටම චීන සමාගමක් එක්ක කිසිම සංවර්ධනයක් කරන්න නැතුව තියෙනවා.
ஆனால் அந்த துறைமுகம் இன்னும் சீன துறைமுகத்துடன் எந்த அபிவிருத்தியும் செய்யப்படவில்லை.
අපි රාජ්‍ය දේපොළ අවභාවිතා කරලත් නැහැ, විනාශ කරලත් නැහැ.
நாங்கள் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்தவில்லை, சேதப்படுத்தவும் இல்லை.
ඒ හින්දා හැබැයි ආණ්ඩුවේ පැත්තෙන් වගකීමක් තියෙනවා.
ஆனால் அரசாங்கத்திற்கு ஒரு பொறுப்பு உள்ளது.
එදා අපි එක්ක පාරට බහැපු JVP එකට දැන් අයිතියක් සහ වගකීමක් තියෙනවා මේ මිනිස්සුන්ට සාධාරණයක් කරන්න මේ වරාය සම්බන්ධයෙන් තමන්ගේ ස්ථාවරය මොකක්ද කියන එක ප්‍රකාශ කරන්න.
எங்களுடன் வீதிகளில் இறங்கிய JVPக்கு தற்போதும் இந்த மக்கள் நீதி வழங்கவும் துறைமுகம் தொடர்பான தனது நிலைப்பாட்டை சொல்லும் பொறுப்பு உள்ளது.